பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்ததுங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கு மேலே ரயன் மற்றும் முத்துக்குமார் ஒரே பாயிண்ட்டுக்கு எவ்வளோ பெரிய சண்டை தெரியுமா, அந்த மாதிரி ஒரு வாக்குவாதங்கள் நடந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அருண் மற்றும் விஜய் விஷாலோட ஹெல்த் கண்டிஷன் என்னவா இருக்குது, பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஜாக்லின் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க ஒரு பக்கம் ரயனால, ரயன் ஒரு பக்கம் ஜாக்லினால வருத்தத்தில் இருக்காங்கன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஆக்சுவலாக ஸோ எபிசோடில் நடந்த சம்பவங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மஞ்சரி மற்றும் ஜாக்லின் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிடுறாங்க, ரொம்ப ரொம்ப ப்ரொவோக் பண்ணுறான் எனக்கு, இவன் ப்ரொவோக் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் என் மேலே சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணுறான், எனக்கு இதுவாக இருக்குன்ற மாதிரி ஜாக்லின் வந்து ரயான் மேலே ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம டீம் பிரித்து இதெல்லாமே பண்ணிட்டு நம்ம கரெக்டாக தானே விளையாடிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தன் ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கானா நம்ம அவனை எப்படி காலி பண்ண முடியும், எப்படி தடுத்து நிறுத்த முடியுன்றதை நம்ம யோசிக்க முடியும். இதில் என்ன தப்பு இருக்குது, கரெக்டாக தானே நம்ம விளையாடு பண்ணியிருக்கோம். நம்ம எதனா சொன்னால் அந்த வார்த்தையை பிடிச்சி போர்ட்ரே பண்ணிட்டு வேற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு போயிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் மஞ்சரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் ரயான் வந்து ஜாக்லினோட அந்த ஏர் வாஷிங்கு அவெல்லாம் வாஷ் பண்ணிட்டா அந்த ப்ரோன்னு சொன்னது வந்து ரயானுக்கு ஒரு பக்கம் அவுட் ஆயிடுச்சுன்ற மாதிரி இது ரெண்டும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, விஜய் விஷால் ஹாஸ்பிட்டல், ஸோ அவர் கீழே விழுந்தார் இல்லையா அந்த டாஸ்கில், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூமில் வராங்க. பிக் பாஸ் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. ரிப்போர்ட்ஸ்லாம் சரியாக இருக்குது, ஸோ கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்கன்ற மாதிரி விஜய் விஷால் கிட்ட சொல்கிறாங்க. உடனே விஜய் விஷால் இல்லை பிக் பாஸ் நான் போய் கேம் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இல்லை போய் ரெஸ்ட் எடுங்க, நான் சொல்கிறத பாருங்க போங்க விஷால்ன்ற மாதிரி விஷால் போயாச்சு. அடுத்து விஷால் உள்ளே வந்தவொடனே எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அடுத்த கட்டது இன்னொரு பக்கம் வந்து அருணும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு அருணையும் நல்லா விசாரிச்சுட்டு உள்ளே அனுப்பிச்சிடறாங்க. அந்த ரெண்டு பேரோட பாண்டிங் இருக்குல்ல, அருண் மற்றும் விஜய் விஷால் வந்து அந்த இடத்துல கட்டி பிடிச்சி அருண் கண்ணில் வந்த தண்ணீர் எல்லாமே அது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்போட அடையாளமாக பார்க்குறேன். அது ஒரு ஃபீலிங்ஸ் வந்து ஜென்யூனாக உண்மையாக இருந்தது நான் ஃபீல் பண்ணுறேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேர் பண்ணதாக இருக்கட்டும், அவனுக்காக ஒரு இது விஷாலுக்கு ஒன்றுனா இவர் துடித்ததாக இருக்கட்டும்ன்ற மாதிரி வேற மாதிரி இருந்துச்சு, வேற மாதிரி அப்படின்றது எனக்கு சொல்ல தோணுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறாங்க, இங்கே முடிச்சுட்டு மூணு பேரும் வெளியே சாப்பிட போகிறாங்க. முத்துக்குமரன், அருண் மற்றும் விஜய் விஷால் வெளியே போய் சாப்பிட போகும்போது பல விஷயங்கள் முத்துக்குமரன் சொல்றாரு. ஏன்டா நீ போய் ரயான் கூட டீம்ல சேர்ந்தேன்ற மாதிரி முத்துக்குமரன் கேட்கும்போது, நான் எங்கடா சேர்ந்தேன், நீங்க தான்டா போய் அமுச்சு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் நானும் இவங்க தான் இருந்தோம் டிஸ்கஷன் அப்போ, நீங்க தான் அமுச்சு விட்டீங்க, அதனால தான் நான் போனேன். அப்படியா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ ஏன்டா குறுக்க வந்துட்டே இருக்க, நாங்கள் ரயனை அட்டாக் பண்ணும்போது நீ ஏன்டா குறுக்க வந்துட்டு இருக்கேன்ற மாதிரி அருண் கேட்கிறாரு. நீ ஏன் குறுக்க வர, நீ ஏன் டிஸ்டர்பன்ஸ் பண்ற, நீ டிஸ்டர்பன்ஸ் பண்ண வராத, நாங்கள் ரயனை ரிமூவ் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நீ குறுக்க வந்து எங்களுக்கு அட்டாக் பண்ணும்போது நாங்கள் உங்களை எடுக்க வேண்டியதாக போயிருதுடா, வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ராயனுக்கு குறுக்க வரக்கூடாதான், அதனால் என்ன பண்ணிட்டோம் நாங்கள், அப்படி உனக்கு இது நீ குறுக்க வரும்போது உன்னை தடுக்காமல் உன்னை எடுக்காம விட்டா தப்பாக இருக்கும், அதனால தான் நாங்களும் எடுத்தோம் முயற்சி பண்ணோன்ற மாதிரி ஒரு பக்கம் அருணும் ஒத்துக்கிறாரு. இந்த ஒரு பக்கம் நடந்துட்டுது. ஸோ மற்றபடி நான் ஏமாற்றக்கூடாது, ஜென்யூனாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஜென்யூனாக பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். ஓகே, அடுத்து விஷால் சொல்கிறாரு, நான் வந்து பவித்ரா ஜாக்லின்லாம் தொடாததுக்கான காரணம் என்னன்னா அவங்களாம் 0 பாயிண்ட்ல இருக்காங்க, அதனால நான் அவங்கள தொடாமல் ஃப்ரீயாக விட்டேன், ஆனால் வந்து அவங்க என்னை எடுத்துகிட்டே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஜாக்லினும் மஞ்சரியும் உள்ள என்ன சொல்றாங்க, சௌந்தர்யா நீ இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு, நீ முடிஞ்சா எஃபெக்ட் போட்டு ஜெயிச்சிரு, வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் வந்து மஞ்சரியும் சௌந்தர்யா அங்கே ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா ராயன் மற்றும் பவித்ரா அந்த பெட்ரூம்குள்ள ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கேன், அங்கே நின்று பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் பண்றது இது மாதிரி டாபிக் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் வருது. நீ ஜாக்லினுக்கு எதிராக நீ பல வார்த்தைகள் பயன்படுத்திட்டீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க. இது அன்சிதா எப்படி ஸ்டேட்மெண்ட் சொன்னாலும் அந்த மாதிரி நீ சொல்லியிருக்கடா அப்படின்னும் போது, ஓ அந்த அளவுக்கு ஜாக்லின் கம்பேரிஷன் போயிட்டாங்களா, அந்த அளவுக்கு போயிட்டாங்களான்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 டீம் 2 டீம் வந்து என்ன அட்டாக் பண்றதே ஃபேர் கிடையாது, இது ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி ராயன் பேசிட்டு வெளியே வரான். பேசிட்டு ஒரு எக்ஸாம்பிள், ஏன்னா பவித்ரா சொல்லுவாங்க நீ சிரிச்சு ப்ரோவோக் பண்ணது வார்த்தையில நீ ப்ரோவோக் பண்ணன்ற மாதிரி பவித்ரா சொல்லுவாங்க. இவர் வந்து என்னன்னா நான் ப்ரோவோக் பண்ணல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ராயன் எடுத்துட்டு வர்றார். நேராக உள்ள இருந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட கேட்கும்போது அருண் என்ன பண்ணுவார்னா, ஆமாடா அவன் ப்ரோவோக் பண்ணான். இங்கே முத்துக்குமார் இருக்கும்போது அருண் என்ன சொல்லுவார், அவன் விடுவான் வார்த்தை வாங்கடா வாங்கடான்னும் போது எனக்கே ஒரு மாதிரி ப்ரோவோக் ஆயிடுச்சு, நான் டேரெக்டாக போயிட்டு இப்போ என்ன பண்ணலான்னு பாடுறா டே முடிச்சு விட்டுருக்கலாம் வாடா டே அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு, அவனை முடிச்சு விட்டணுன்றதுக்காக தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரி அருண் அந்த இடத்துல பேசுவார். அவன் வார்த்தை விட்டு தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் போனேன்ற மாதிரி சொல்லிடுவார். எப்படி அருண் அதை சொல்லுவார். உடனே முத்து இவர் ரயன் வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவார்னா, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணுன்ற மாதிரி பவித்ராவும் ரயனும் வந்து கேட்பாங்க. இல்லை நான் ஏதாவது பண்ணது உனக்கு ப்ரோவோக் ஆச்சா, சிரிச்சதோ இல்லை வா இதுவா ப்ரோவோக் ஆச்சான்னு, அது ஜஸ்ட் வேர்ட்ரா எனக்கு அப்படிலாம் ஆகலன்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் யார் சொல்லிடுவார், இவர் சொல்லிடுவார், அருண் சொல்லிடுவார் ராயன் பேசும்போது. உடனே பவித்ரா வந்து இருங்க நான் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன் இப்படி சொல்றேன்ற மாதிரி பவித்ரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது ஆமா எனக்கு ப்ரோவோக் ஆச்சுன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிடுறார். இதெல்லாம் பண்ணோன்னா ப்ரோவோக் தான் ஆகுது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிடுறார். ஒரு பக்கம் நீ பண்ணது ப்ரோவோகேஷன்ற மாதிரி அங்கே பவித்ரா ப்ரூவ் பண்றாங்க, ராயன் நான் அப்படி பண்ணணும்னு நினைச்சு பண்ணல அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு திரும்ப போயிட்டு ராயன் திரும்ப திரும்ப போயிட்டு விஷால் கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு வரான். விஷால் கிட்ட அதுக்கு முன்னாடி முத்து என்ன சொல்லியிருப்பான், நானும் மஞ்சரி கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருந்தேன், அலைன்ஸ் மாதிரி பேசி நீங்க என்ன அட்டாக் பண்ணாதே நான் உங்களை அட்டாக் பண்ணாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நான் உங்களை அட்டாக் பண்ணும்போது அவங்களும் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்துச்சுன்ற ஒரு விஷயத்தை சொல்லிடுவான். இதை எடுத்துட்டு போய் முத்து வந்து சொன்னதை வந்து அப்படியே ரயான் கிட்ட வந்து விஷால் சொல்ல உடனே ரயான் வந்துடும், முத்துக்குமரன் நீங்க விளையாடுற கேம் ஜென்யூனா இல்லை, நியாயப்படி இல்லை, சரியில்லை அப்படின்ற டிஸ்கஷன் நடக்கும். என்னடா சரியில்லை அப்படின்னும் போது நீ இண்டிவிஜுவல் பிளேயர்னு சொன்ன கரெக்டா, இண்டிவிஜுவல் பிளேயர்னா இண்டிவிஜுவல் கேம்ல நீ என்ன பண்ணிருக்க, விஜே விஷால் கிட்ட டீல் போட்டிருக்க, உன்னை டாப் 5ல வர வரையும் நான் அட்டாக் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி டீல் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்போ நீ எப்படி இண்டிவிஜுவல் பிளேயர் அவங்க கிட்ட டீல் போட்டிருக்கனா இண்டிவிஜுவல் பிளேயர் கிடையாதுல்ல, 4 பேர் டீல் போட்டுனா அது எப்படி இண்டிவிஜுவல் பிளேயர், அப்போ நீ ஜென்யூன் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே விஷாலை கூப்பிட்டு கேட்குறான். முத்து விஷாலை கூப்பிட்டு கேட்கும்போது ரயனும் டீல் போட்டான். ரயன் கூட தான் 8 பேர் கூட 9 பேர் கிட்ட டீல், 9 பேர்கிட்ட நீ வா நான் வரேன், உனக்கு நான் வரேன் எனக்கு நீ வரேன்ற மாதிரி டீல் போட்ட மாதிரி அங்கே ஒரு டாபிக் வருது. உடனே வந்து என்கிட்ட சொல்லிடா அந்த டீல் என்கிட்ட போடலன்ற மாதிரி முத்து சொல்றாரு. 9 பேர்கிட்ட ரயன் சொல்லிட்டு தான் சொன்ன தகவல் என்கிட்ட சொல்ல அப்படின்னும் போது ரயன் சொல்றான், உன்னதான்டா டார்கெட், உன்னை டார்கெட் பண்ணும்போது நான் எப்படா சொல்ல முடியும்னும் போது முத்து சொல்றான், இப்போ நான் 4 பேர்கிட்ட இதை ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கேன், 4 பேர்கிட்ட சொல்லி இது பண்றேன்னா நான் அந்த 4 பேரையும் அட்டாக் பண்ண மாட்டேன், மிச்சம் 5 பேர் தான் என்னோட மெயின் டார்கெட்டு, அவங்கள அட்டாக் பண்ண நான் ஜென்யூனா இருக்கேன். இப்போ ராயன் என்ன சொல்றான், உங்க 8 பேர்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட உங்ககிட்ட 9 பேருன்னு சொல்லிட்டான், ஆனால் என்கிட்ட சொல்லலை, ஆனால் இப்போதான் அது உங்களுக்கே தெரியுது, அப்போ அது எப்படி ஜென்யூனா இருக்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கேள்வி கேட்கும்போது அவன் தான் என் டார்கெட்ரா. அப்போ முத்து கேட்குறான், என்ன அட்டாக் பண்ணி முடிச்சிடடா, ஒரு ரவுண்டில் என்ன அட்டாக் காலி பண்ண, திரும்ப அவங்க கூட பேசியிருக்கல, அப்போ அவங்க கூட போய் விளையாடவே மாட்டேன், விளையாடுவேன் அப்போ மாற்றி விளையாடுவேன், அதுதான் ஜென்யூன் இல்லைன்ற மாதிரி இந்த ஜென்யூனு. ஸோ 9 பேர் நீ கூட்டு சேர்த்தன்னு ஒரு பக்கம், இல்லை நான் 4 பேரை கூட்டு சத்தன்னு அர்த்தம், இதில் முத்து ஜென்யூன் இல்லை நான் ஜென்யூன் தான் அப்படின்ற மாதிரி ராயன் மாற்றி மாற்றி கிட்டத்தட்ட இந்த டாபிக் அரை மணி நேரம் இழு இழுன்னு இழுத்துருப்பாங்க. எத்தனையோ பேர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் திரும்ப முதல்ல இருந்து காலைல 6 மணி ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு ஏடா இதுக்கு ஒரு எண்டு கார்டு இல்லையே அப்படின்ற மாதிரி. ஸோ ரயனை பொறுத்தவரையும் சிம்பிளாக என்ன தெரியுமா, முத்து தப்பு, முத்து தப்பு, முத்து தப்பு, முத்து ஜென்யூன் இல்லை ஜென்யூன் இல்லைன்ற மாதிரி உட்காந்து பேசுறாரு. இந்த அலைன்ஸ் மேட்டர் முதல்ல ஆரம்பிச்சதே நீ தான்டா நான் ரயன் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. ஜாக்லினும் ரயனும் பேசி தான் அருண் கிட்டையும் யார்கிட்ட விஷால் கிட்டையும் பேசுவாங்க அலைன்ஸை பற்றி. அதுக்கப்புறம் வந்து பாய்ஸ் டீமில் முத்து என்ன சொல்லுவான், அலைன்ஸே போட வேணான்னு முத்து சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் இங்கே வெளியே வந்து அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும், வெளியே வந்து டீமாக விளையாடலான்ட்டு. அப்போ ரயன் அந்த இடத்துல ஜென்யூனா இருந்தாரா? ரயன் தானே அலைன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் இது போட்டது, தூண்டில் போட்டது. அப்போ ரயனே அந்த இடத்துல ஜென்யூனா இல்லைல்ல. இப்போ சிம்பிள் மக்களே, முத்துக்குமரன் அதை சொன்னது தப்புன்னா ரயன் அந்த இடத்துல சொன்னதும் தப்பு. ஸோ இவர் சொல்றது ரைட்னா இவர் சொல்றது ரைட்டு, ரெண்டுமே ஈக்குவேட் ஆகுதே தவிர்த்து இதுக்கு பெரிய டிபேட்டாக உட்காந்து மாற்றி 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 பேசிக்கிட்டே காதுல ரத்தம் வருது. இல்லை குறிப்பாக ரயன் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ரயன்ற பேர் எடுத்தா தோ வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஓடி வந்துட்டு திரும்ப பேச ஆரம்பிச்சிடறாப்புல. அது என்ன கான்டெக்ட்ல போகுது, என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்றோம், எதுவுமே புரிய வேணாம். ரயனன் பேர் சொல்லிட்டா நான் வந்துருவேன்டா அப்படிங்கிற மாதிரி. ரயனை பொறுத்த வரையும் முத்துக்குமரன் ஜென்யூனா இல்ல, நான் தான் ஜென்யூனா விளாட்றேன்றதை நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிருக்கார் அப்படின்றத மட்டும் கிளியர் கட்டாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அது நைட்டு லைவ் எல்லாம் பார்த்தவங்க வியூவர்ஸோட நிலைமையை பார்த்தா தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. நானே ஒரு மாதிரி நொந்துட்டேன். நீங்களாம் எப்படி இருக்க போறீங்கன்னு தெரியல. நல்ல வேலை எபிசோடில் போடாமல் இருந்துருங்கடா அப்படின்றது தான் தோணுச்சு. பாய் மக்களே.